அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கான பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர் என்னவென்றால், நம்மினுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை அதிகப்படுத்தி நம்மினுடைய சோதனைகள், கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தையும் நீக்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை தான் இந்த ஒரு பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்ருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு பலன் என்னவென்றால், இன்னும் இந்த ஒரு திக்ரை யார் ஓத வேண்டும் என்றால், யார் ஒருவர் பணம் இல்லை என்று, செல்வம் இல்லை என்று பொருளாதாரத்தில் பின்தங்கியிருக்கின்றாரோ, இன்னும் வறுமையாலும் கடனாலும் சொந்தமாக வீடு இல்லாமலும் யார் சோதனையில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் இந்த ஒரு திக்ரை ஓதுவதின் காரணமாக அல்லாஹ் அவருடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை அதிகப்படுத்தி, இன்னும் செல்வத்தில் அதிக பரக்கத்தை அதிகப்படுத்தி, அவருடைய கடன் வறுமை அனைத்தையும் நீக்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகின்றான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ரை நீங்கள் அதிக அதிகமாக ஓதுங்கள். நமக்கு கவலை வர்றதுக்கான மிக முக்கியமான காரணம் இந்த ஏதாவது ஒரு பிரச்சனைகள், கொடுத்த கடனை பணமாக கேட்பார், இது போன்ற எல்லாவற்றிற்கும் ஒரு கவலையை சோதனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் அந்த பொருளாதாரம், பணம். அந்த இது இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மளை தேடி பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அதனின் காரணமாக கஷ்டங்களும் கவலைகளும் நமக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆக அப்படிப்பட்ட பொருளாதாரத்தில் பரக்கத்தை அதிகப்படுத்தி நம்மினுடைய கஷ்டம், கடன், வறுமை அனைத்தையும் நீக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான குர்ஆன் ஆயத். இந்த ஒரு குர்ஆன் ஆயத் ரொம்ப ஒரு பெரிய ஆயத்தெல்லாம் கிடையாது. நம்ம சும்மா ஓதுறதுக்கு கொஞ்சம் இலகுவாக கம்மியாக இருக்கக்கூடிய சின்ன ஆயத்து தான். இந்த ஆயத்தை உங்களுக்கு கஷ்டமான நேரங்கள் எப்பொழுதெல்லாம் ஏற்படுதோ, அந்த வறுமையினால் வாடிக்கொண்டிருக்கும் பொழுதும் கடனால் மாட்டிக்கொண்டிருக்கும் பொழுதும் உங்களுக்கு எப்பெல்லாம் இந்த கவலைகள் ஏற்படுதோ அப்பொழுதெல்லாம் இந்த ஒரு ஆயத்தை ஓதுங்க. அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான், உங்களோடு இருப்பான். இன்னும் உங்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். அப்படிப்பட்ட அற்புதமான திக்ர் என்னவென்றால், இல்லா ரஹ்மத்தம் மிர் ரப்பிக்க இன்ன ஃபலுதஹு கானா அலைக்க கபீரா. எனினும் உம்முடைய ரப்பில் நின்றுமுள்ள ரஹ்மத்தாக அதனை தரிப்படுத்தியுள்ளோம். நிச்சயமாக அவனுடைய கருணையை உம்மீது மிகப்பெரியதாக இருக்கின்றது என்ற இந்த ஒரு ஆயத். ஆக கண்ணியமானவர்களே, யாரெல்லாம் கஷ்டத்திலும் கவலையிலும் வறுமையிலும் கடனிலும் இன்னும் சோதனையிலும் மாட்டிக்கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் அனைவரும் இந்த ஒரு திக்கரை ஓதுங்கள். கண்டிப்பாக உங்களை அல்லாஹ் ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி உங்களை நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அல்லாஹ் வாழ வைப்பான். இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.